அக்கா, மாநாடு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காக்கா?
எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஜா பயங்கரமாக இருக்குதுங்க.
ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி தளபதி கோயம்புத்தூர் வந்தார், அங்கே எங்களால் பார்க்க முடியல. ஆனால் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே மதுரைக்கு வந்திருக்கோம்.
மதுரை வந்திருக்கோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அக்கா, நீ விஜய் மாற்றத்தை தருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம் ஆவாரு.
அவர் தான் வருவார்,
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஏன்னா இவ்வளோ கூட்டம் எந்த ஒரு கட்சிக்குமே வந்தது கிடையாது. அவங்கெல்லாம் காசு கொடுத்து வர கூட்டம். இது காசே இல்லாம அவங்க அன்பால வர கூட்டம். தளபதியோட உண்மையான அன்பு. அதனால அவங்க இவ்வளோ கூட்டம் எங்கிருந்தெல்லாம் வந்திருக்காங்க. எந்த கட்சிக்குமே இந்த அளவுக்கு கூட்டத்தை பார்த்ததில்ல. இந்த அளவுக்கு செலவு செஞ்சு வந்திருப்பாங்களான்னு தெரியல. எல்லாம் காசு கொடுத்து தான் கூட்டத்தை வர வைப்பாங்க. ஆனால் நம்ம தளபதி அன்பாலேயே எல்லாரையும் வர வச்சிருக்காரு. அதனால கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் சிஎம் ஆவார்.
அக்கா, இதெல்லாம் ஓட்டா மாறுமா? ரசிகர் கூட்டம் ஓட்டா
கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக மாறும். இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை.
அந்த
பெரியவங்கள்ல இருந்து எல்லாருமே சொல்றாங்க, மாற்றத்தை தந்து பார்ப்போமே, ஆட்சி மாற்றத்தை கொடுத்து பார்ப்போம், மாற்றம் மாற்றம் ஒன்றே உறுதியானது. அதனால கண்டிப்பா சிஎம் ஆவாரு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அக்கா, திமுக அதிமுக தாண்டி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
திமுக அதிமுக கொடுப்பாரு.
பெண்களுக்கு முன்னுரிமை கண்டிப்பாக தளபதி கொடுப்பாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதில் வந்து என் த- தளபதி சொன்ன மாதிரி யார் என்ன சொன்னாலும் நதி மாதிரி போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயமே நம்ம திரும்பி பார்க்காம நம்ம போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபது
இப்ப திமுக அதிமுக ஆட்சியில என்னென்ன குறைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய இருக்கு.
நிறைய குறை இருக்குங்க.
இலவசமா அவங்க பஸ் விட்டுருக்காங்க. ஆனா அந்த இலவச பஸ்ல நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், டெய்லி போறோம், எங்களுக்கு தான் தெரியும். அஞ்சு ரூபாய் காசு கூட நாங்க இல்லாம இல்ல. ஆனா அந்த அஞ்சு ரூபாய்க்கு நாங்க எவ்வளவு பேச்சு வாங்குறோம் தெரியுமா? பஸ்ஸை நிறுத்த மாட்டான்.
நிறுத்த மாட்டாங்க.
நாங்க ஓடி போய் ஏறினாலும் ஒழுக்கமா, அதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது எங்களுக்கு. அந்த அஞ்சு ரூபா நாங்கள் கேட்கவே இல்லையே. எங்களால் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட இல்லாத நிலமையிலையா இருக்கோம். எங்களுக்கு எதுக்கு அந்த பஸ்ஸு ஃப்ரீ? ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா நூறுரூவா பஸ்ஸு ஃப்ரீயாக விடு.
ஃப்ரீ பஸ்ஸில்
எதுக்கு நீ அஞ்சு ரூபா பஸ் ரூபா பத்து ரூபா பஸ்ஸு ஃப்ரீயாக விடுற? நீ பெரிய ஆள் தானே, ஒரு நூறுரூவா பஸ்ஸு ஃப்ரீயாக விடு.
ஃப்ரீயாக பஸ்ஸை விட்டு இப்போ மகளிருக்கு ரொம்ப ரொம்ப மகளிர் வச்சு இது பண்ணலான்னு பார்க்குறாங்க.
உன்னால் முடியாது. மகளிருக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்கிற, எத்தனை மகளிருக்கு? எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. நூற்றுல வெறும் அறுபது ஐம்பது பர்சன்ட் தான் கிடைக்குது.
நிறையா பேர்த்துக்கு அந்த பணம் கிடைக்காமயே இருக்குது.
பாதி பேர்த்து கிடைக்கிறது கிடையாது. அதாவது வயசானவங்களுக்கும் சரியான காசு வர்றது கிடையாது. எதுக்கு இந்த திமுக அரசு? கண்டிப்பாக தளபதி வந்தாருன்னா எல்லாமே மாற்றமாகும்.
கண்டிப்பாக மாறும்.
தெருவுக்கு தெரு ஒரு ஒயின் ஷாப் இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஒரு கொலை நடக்கிறதே அந்த ஒயின் ஷாப் குடினால தான். இவங்களுக்கு வந்து அதில் தான் வருமானம் வருதுன்னு அதை தெருவுக்கு தெரு ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. தளபதி வந்தால் கண்டிப்பாக அதில் வந்து முக்கியமான மாற்றம் வரும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, தளபதிக்கு ஓட் போடுங்க.
காரணம் தளபதி மேலே இருக்கிற பற்று.
அக்கா, அவர் இப்ப முதலமைச்சர்.
ஆவார்னு நினைக்கிறீங்களா?
முதலமைச்சர் ஆவாத இருக்கிறதுக்கு அப்ப இவ்வளோ பெரிய மாநாடு பண்றாரு, எல்லாத்தையும் எதிர்த்து போராடுறாரு. இப்போ போன மாசத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சாரு.
இப்ப ரசிகர்கள் ஓட்டு, அது ரசிகர்கள் வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கருத்து வச்சிருக்காங்க.
சொல்றவங்க ஆயிரம் சொல்லியிருந்தா இருப்பாங்கப்பா. அதுக்கெல்லாம் தளபதி ஆட்சி அமர வைக்கிறது தான் இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துன்னு இருக்குது. ஜனங்களும் இவ்வளோ வெயில், இவ்வளோ கடும் வெயில், காத்தடிச்சாலும் மழை அடிச்சாலும் இவ்வளோ. நாங்களாம் சென்னையிலேருந்து வரோம், துறைமுகத்துலேருந்து வரோம், கிழக்கு மாவட்டத்துலேருந்து வரோம். எங்கள் மாவட்ட செயலாளர் எம் ராஜேஷ் அவர் தலைமையில் வந்திருக்கிறோம். நாங்கள் ஒரு அறநூறு பேர் வந்திருக்கிறோம். திருநங்கை இங்கே ஒரு நூற்றி ஐம்பது பேர், ஒரு ஐநூறு பேர் ஆம்பளை பொம்பளைங்க எல்லாருமே நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கிறோம். எதுக்காக வரோன்னா த தளபதி மேலே இருக்கிற பற்று, அவர் சிஎம் ஆகணும், அவர் ஆனாதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். இப்போ பார்க்குறீங்களே எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ துப்புரவு பணியாளர்கள்லாம் எவ்வளோ இப்போ இருபது வருஷமாக வேலை செஞ்சவங்களாம் இன்றைக்கி வேலை வாய்ப்பு இல்லாத வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க இந்த அரசு. தளபதி வந்தாருன்னா மட்டும்தான் இதுக்கெல்லாம் நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்கும். அவர் வந்த ஆட்சியில் எல்லா துப்புரவு பணியாளர்களும் நிரந்தரம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லா தமிழக மக்களும் சென்னை வாசி மக்களும் நினைக்கிறது எல்லாம் அதுதான். த- தளபதி சிஎம் ஆனார்னாக்கா நாங்கள் துப்புரவு பணியாளர்களை நிரந்தரம் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஜனங்க அந்த போராட்டத்தையே கைவிட்டாங்க. இந்த பன்னெண்டு பதிமூணு நாளும் சென்னையில் இருக்கிற கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற அதை சுற்றி இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர்களும் பதிமூணு நாள் நல்ல சாப்பாடு, அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு, தண்ணி, டீ, காஃபி எல்லாத்தையும் கொடுத்து கடைசி வரைக்கும் அவங்க போராட்டத்தை கைவிடாத பட்சத்தில் அவங்க வேலையும் பறித்து கடைசியில் வந்து சென்னை மாநகராட்சி வெளியே இருந்து போலீஸ் மூலியமாக அடித்து அவங்கள துன்புறுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வேணும்னா தளபதி சிஎம் ஆனால் மட்டும்தான், தளபதி தலைமையில் ஆட்சி அமைஞ்சா மட்டும்தான் நல்ல எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம், எல்லாருக்குமே ஒரு நல்ல விடிவு காலமாக இருக்கும். தமிழகமே செழுமையாக இருக்கணும்னா தளபதி வந்தால் மட்டும்தான், வேற யாராலையும் முடியாது.
அக்கா, இப்ப இப்ப ஐம்பது ஆண்டு ஆட்சியில திமுக அதிமுக எதுவும் செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
அது யாரும் வாழ்ற மாதிரி யாருமே செய்யலையேப்பா. இதுவுமே துப்புரவு பணியாளர்கள் வந்து நிரந்தர நிற வேலையை நிரந்தரம் பண்ணி தான் கேட்குறாங்க. அதை நிரந்தரம் பண்ணாதானே அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக வாழ முடியும். அடுத்தது அவங்க பிள்ளைங்க வாழலாம், அவங்க பிள்ளைங்க வாழலாம். இது வரைக்கும் யாருமே வாழ்கிற மாதிரி நீங்கள் ஆட்சிக்கு வந்து பண்ணலையே. அதுதான் ஒரு வாழ்க்கை. நாளைக்கு நான் சொல்லுவேன், நான் என்னை நிரந்தரம் பண்ணினாக்கா என் புள்ள வேலை செய்வான், அவன் புள்ள வேலை செய்வான், அவங்க ஆட்சியில் எனக்கு நிரந்தரம் பண்ணாங்க நான் காலம் ஃபுல்லாக சொல்லுவேன். நீங்கள் ஆட்சிக்கு வரப்பன்னா சொன்னீங்க, நான் இப்போ பணி தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணுறேன், கொரோனாவில் கஷ்டப்பட்ட ஜனங்களை பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் அந்த கோரிக்கையே கொடுக்கல, நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
அக்கா, ஒருவேளை முதலமைச்சரா ஆயிட்டா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு?
எல் தமிழ்நாட்டை எல்லாரையும் ஃபஸ்ட்டு சுற்றுப்பயணம் வரதா சொல்லியிருக்கிறார் தலைவர். கண்டிப்பாக வருவார். யார் யார் குறைகள் என்னென்ன சொல்கிறாங்க எல்லாத்தையும் கேட்டு அறிஞ்சு அவங்க சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுப்பாரு, நல்லதே செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, செய்வார்.
அப்படி செய்யணும்னா என்ன முதல்ல என்ன செய்யணும் தமிழ்நாட்டுக்கு?
மது ஒழி மதுவை தமிழ்நாட்டிலேருந்து அறவே ஒழிக்கணும், அவ்வளோதான்.
மது ஒழிக்கணும்ன்றீங்க.
ஆமாம், எல்லா எல்லாமே சொல்கிறாங்க, எல்லா சிஎம்மும் எல்லாருமே ஆட்சிக்கு வரவங்க எல்லாருமே இதாக சொல்கிறாங்க. ஆனால் தளபதி சொல்லலை இது வரைக்கும் அதை. ஆனால் அதை தான் செய்வார். பெண்களுக்கு முக்கிய பாதுகாப்பு இருக்கும், பெண்களுக்கு பா பாதுகாப்பாக நடப்பாங்க, பாதுகாப்பாக போவாங்க, பாதுகாப்பாக வருவாங்க. அதை முக்கியமாக செய்வார்ன்ற மாற்றம் எதுலையுமே இல்லை. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு.
ஐம்பது ஆண்டு திராவிட கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்களா?
இல்லையே, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையே.
இல்லைன்றீங்க.
மகாராஷ்டிரா மாநிலத்திலேருந்து வந்து ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கிற பொண்ணை கெடுத்துட்டு போகிறான். கொடுப்பாரு பெண்கள் இந்த எப்பயுமே பெண்கள் நான் இரவும் பகலும் பாராத வெளியே போகலாம் வரலாம். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இருப்போம். தளபதி வந்தாருன்னா முக்கிய.